திமுக அரசுக்கு பேரிடியை இறக்கிய உச்சநீதிமன்றம், கனவிலும் எதிர்பாராத திருப்பம், அதிர்ச்சியில் ஸ்டாலின். தைப்பூசம் என்றால் நினைவுக்கு வருவது முருகன், அடுத்தது அருட்பிரகாச vallalar என்கிற ராமலிங்க அடிகளார். vallalar தெய்வ நிலையம் சத்திய ஞான சபை வடலூரில் அமைந்துள்ளது. இங்கு தைப்பூசம் ஜோதி தரிசனம் விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இதில் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சன்மார்க்க அன்பர்கள் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் காண்பர். இதேபோல் ஒவ்வொரு மாதமும் பூச நட்சத்திரத்தன்று ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இப்போது உள்ள திமுக தனது தேர்தல் அறிக்கையில் வடலூரில் vallalar சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று தெரிவித்திருந்தது. அதன்படி திமுக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இதனையடுத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வடலூரில் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் vallalar சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார். தொடர்ந்து பூர்வாங்க பணிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் அமைப்பதற்கு அரசியல் கட்சியினர், சன்மார்க்க நண்பர்கள் மற்றும் பார்வதிபுரம் பொதுமக்கள் என பலர் எதிர்ப்பு தெரிவித்து பல போராட்டங்களை நடத்தினர். எங்கள் மூதாதையர்களான பார்வதிபுர கிராம மக்கள் தானமாக கொடுக்கப்பட்ட இடமான பெருவெளியில் எந்த கட்டிடமும் கட்டக்கூடாது, பெருவெளி பெருவெளியாகத்தான் இருக்க வேண்டும். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் நூற்று ஐம்பத்தி ஏழு வருட காலமாக இதுவரையில் பெருவெளியாக இருந்த இடத்தை கட்டிடங்கள் கட்டி சிறுவெளியாக ஆக்காதீர்கள் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். இந்த எதிர்ப்புகளை மீறி தமிழக அரசு கட்டுமான பணியை தொடங்கியது. vallalar பெருவெளி நிலத்தை அரசு ஆக்கிரமித்து வசூல் வேட்டையில் இறங்க நினைத்தது திமுக அரசு. vallalar பெருவெளி பகுதியை சுற்றுலா தலம் போல் ஆக்கிவிட்டால் vallalarின் பெருமைகளை ஒரு காட்சி பொருளாக மட்டுமே பார்க்க முடியும், அவரின் தெய்வீகத்தை உணர முடியாது, அழித்து விடலாம் என நினைக்கிறது திமுக அரசு என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டினார்கள். பொதுமக்கள் எதிர்ப்பை தொடர்ந்து நாடாளுமன்றம் தேர்தல் வரை எந்தவித வேலையையும் செய்யவில்லை. தேர்தல் முடிந்த கையோடு மீண்டும் வேலைகளை ஆரம்பித்தது திமுக அரசு. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் மற்றும் பாஜக ஆன்மீக ஆலய மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளர் வினோத் ராகவேந்திரா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அதனை விசாரித்த நீதிமன்றம் சைட் ஏ, சைட் பி என இரண்டாக பிரித்து சைட் பி பகுதியில் கட்டுமான பணிகளை தொடர தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார் வினோத் ராகவேந்திரன். இந்த மேல்முறையீட்டு மனுவில் ஆன்மீக மையத்தை வணிக மயமாக்க முடியாது, அது ஏழைகளின் முன்னேற்றத்துக்கான இடம், vallalar கோவிலில் சர்வதேச மையம் கட்டுவது vallalarின் விருப்பத்துக்கு எதிரானது என அதில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் திங்கட்கிழமை விசாரணைக்கு வந்தது.
அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் Vallalar சர்வதேச மையத்தை கட்டுவது சட்டவிரோதம் என்றும் Vallalar விருப்பத்துக்கு எதிரானது எனவும் வாதிட்டார். இதனை பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் Vallalar சர்வதேச மையத்தின் புதிய கட்டுமானங்களுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. மேலும் இந்த வழக்கு விசாரணை முடியும் வரை தற்போதைய நிலையே தொடர வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு அறிவுறுத்தியது. மேலும் இது தொடர்பாக தமிழக அரசுக்கும் நோட்டீஸ் பிறப்பித்து வழக்கை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்த தீர்ப்பு தமிழக அரசுக்கு இடியை இறக்கியுள்ளது. இதுபோல் இந்து கோவில் நிலங்கள் குறித்தும் உச்சநீதிமன்றத்தை நாட உள்ளது இந்து அமைப்புகள். இதுவும் ஸ்டாலின் அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்தும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.